Welcome to Mallika Badrinath veetu samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழ ஜவ்வரிசி Chinagrass Halwa. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நெய் எதுவுமே தேவையில்லைங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஜவ்வரிசி ஹல்வான்னு சொல்லலாம், இல்லைன்னா ஜவ்வரிசி புட்டிங்கும் சொல்லலாம். நம்மளுடைய விருப்பம்தாங்க. இது அதிக நாள் ஸ்டே ஆகாதுங்க, ஒரு நாள் இல்லைன்னா அடுத்த நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம். எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன Ingrdients தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள்.
மாம்பழ ஜவ்வரிசி Chinagrass Halwa எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழத்தை கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நீர்க்காக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது ஜூஸு. சர்க்கரை, நம்ம அன்ப்ளீச்டு சுகர், நேச்சுரல் சுகர் இருக்கு இல்லையா, ப்ரௌன் சுகர், அது ஒரு அழாக்கு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு கிராம் சைனா கிராஸை வந்து கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இதோட கொஞ்சமாக குங்குமப்பூ, கொஞ்சம் மெல்லிசாக சீவிய பாதாம் பருப்பு. ஜவ்வரிசியை வேக வைக்கிறப்ப கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுருங்க. அதை நல்லா வேக வைக்கணும். சீக்கிரம் வெந்துடும் நைலான் ஜவ்வரிசியாக இருந்தால். இப்போ நான் நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இறக்கிய பிறகு அது மேலே இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாக்கா அது மேலே நிற்கும். அதுக்கப்புறம் வடிகட்டிடணும். கொஞ்சம் குளிர்ந்த நீர் கொஞ்சம் நேரம் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு தனியாக வச்சுட்டு பாருங்கள், ஜவ்வரிசி இது மாதிரி முத்து முத்தாக தனியாக நிற்கும். இந்த மாதிரி பண்ணிக்கணும். நீங்கள் எந்த ஜவ்வரிசி உபயோகப்படுத்தினாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அது தனித்தனியாக வராது, ஒன்று சேர்ந்துக்கும். அதனால் குளிர்ந்த தண்ணீர் போட்டுட்டு வடித்தாதான் அது தனித்தனியாக நிற்கும். வேக வச்ச ஜவ்வரிசியை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். அந்த வேக வச்ச ஜவ்வரிசி இந்த கிண்ணத்தை எடுத்துருக்கேன். இதோட அளந்து வச்சுருக்கிற மாம்பழ ஜூஸை சேர்த்துடலாம். இதோட குங்குமப்பூ சேர்த்துடலாங்க. குங்குமப்பூ வந்து ஒரு நேச்சுரலாகவே ஒரு கலர் கொடுக்கும். நீங்கள் வேணால் மாம்பழ ஜூஸ் வந்து கலராக இல்லைன்னா ஒரே ஒரு சிட்டிகை கேசரி கலர் கூட சேர்க்கலாம். இப்போ இது இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம சைனா கிராஸை வந்து கரைய வைக்கணும். சைனா கிராஸ் வந்து ஷீட்ஸ் மாதிரியும் கிடைக்கும், பவுடர் மாதிரியும் கிடைக்குங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து இந்த பவுடர், அகர் அகர் பவுடர் அப்படிங்கிறது. அகர் அகர் பவுடரில் வந்து பதினஞ்சு கிராம் அளவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இது வந்து கோல்டு வாட்டர் தான், எடுத்தோன்னே ஹாட் வாட்டரில் போடக்கூடாது. கோல்டு வாட்டரில் போட்டு அது நல்லா கரைச்சிக்கணுங்க. கிட்டத்தட்ட நம்ம தண்ணியினுடைய அளவு ரொம்ப முக்கியம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இதில் கலந்து கோல்டு வாட்டர் போட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். மீதி தண்ணியை தான் வந்து நம்ம வந்து பாயில் பண்ணணும். மொத்தம் பதினஞ்சு கிராம்னாக்கா நம்ம வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நான் இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச சைனா கிராஸை இதில் சேர்த்துக்கலாம்.
இது ஆல்ரெடி பொடி செய்த சைனா கிராஸ் அப்படிங்கிறதுனால, பவுடருங்கிறதுனால அது சீக்கிரமாக கரைஞ்சிடும். நம்ம ரெகுலர் சைனா கிராஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் நேரம் அதை ஊற வச்சு அரைச்சிட்டு அதை போட்டு நம்ம கலந்து விடணும். இப்போ இது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், அது கலந்து கலந்து விடப்பட அது கரைஞ்சிட்டு நல்ல ஒரு பளபளப்பு வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஷைனிங் கிடைக்கிது. இந்த மாதிரி ஒரு ஷைனிங். அந்த ஷைனிங் வரப்போ நம்ம பார்த்து நல்லா கரைஞ்சிச்சின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம அளந்து வச்சுருக்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பப்படி ரெகுலர் ப்ளைன் சுகர் சேர்க்கலாம். நான் இது வந்து ஒரு கேரமல் ஃப்ளேவர் கிடைக்குங்கிறதுக்காக இந்த சுகர் பார்த்துருக்கேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரையும் போடலாம், இல்லை ரெகுலர் ஒயிட் சுகர் வேணாலும் போடலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இந்த சுகர் போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரை முழுவதும் கரையணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஆஃப் பண்ணிட்டிங்கனாக்கா அது வந்து திரும்ப வந்து சீக்கிரம் செட் ஆகிடும். அதனால் சர்க்கரை முழுவதும் கரையிற வரைக்கும் குறைச்சி தண்ணியில் வச்சு பாருங்கள். இப்போ ஒரு நல்ல பளபளப்பு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு பளபளப்பு வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண உடனே இந்த மாதிரி மேங்கோ ஜூஸ் இதை ச ஜவ்வரிசியும் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, குங்குமப்பூவும், அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு குயிக்காக ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ரொம்ப ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் போட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் அது வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒருவேளை ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிங்கன்னாக்கா இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இதில் இப்போ ஊற்றணும். ரொம்ப குயிக்காக ஊற்றணுங்க. இப்போ இதை உடனே இந்த ஒரு புட்டிங் பவுல் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி இது பேக்கிங் பவுல் தான். இதில் வந்து உள்ளே கொஞ்சமாக பெட்டர் பூசிட்டேன். இதில் இதை ஊற்றிட்டு மெல்லிசாக சீவிய பாதாமை வந்து இதில் அப்படியே டெக்கரேட் பண்ணிடுறேன். மெல்லிசாக சீவிய மாம்பழத்தை கட் பண்ணி அதுக்கு மேலே வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அப்படியே செட் ஆகிடும். கொஞ்ச நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சும் சர்வ் பண்ணலாம், இல்லை அப்படியே கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு டெசர்ட்டை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த சைனா கிராஸை வந்து செட் பண்ணது இந்த மாதிரி பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப சின்னதாக. நம்ம எப்பவும் வந்து கஸ்டர்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, பாலில் வந்து கஸ்டர்ட் பவுடர் கரைச்சிட்டு கஸ்டர்ட், இது வந்து மாம்பழ கஸ்டர்ட் பவுடர். ஒரு டம்ளர் பாலுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் போட்டு ஃபஸ்ட்டு குளிர்ந்த பாலில் கரைச்சிட்டு சர்க்கரை சேர்த்த பாலில் கொதி வரப்போ இதை போட்டு கலந்தோன்னாக்கா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தால் ஒரு மாதிரி ஷைனிங் வந்து திக்காயிடும். நம்ம இறக்கி ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ பரிமாறணுமோ அப்போ நம்ம தேவையான அளவு கஸ்டர்டை வந்து இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இந்த மாம்பழ ஜூஸை வந்து நல்லா திக்காக எடுத்துகிட்டு அதோட கொஞ்சம் சர்க்கரை போட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க. ஃப்ரெஷ் மாம்பழ ஜூஸ் தான், அதை வந்து கூழ் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மேலே எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக ஊற்றிக்கலாம். அதோட நம்ம இதை செட் பண்ணி வச்சுருக்கிற சைனா கிராஸ் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். மிக்சட் நட்ஸு எல்லாத்தையுமே வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாதாம், முந்திரி பருப்பு, வால்நட் எல்லாமே. இப்போ அதை வந்து நம்ம மேலே தூவிக்கலாம். நம்ம வேணால் அதில் வந்து வெள்ளரி விதை, தர்பூசணி விதை எது வேணால் போட்டுக்கலாங்க. எல்லா விதமும் சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணது மேலே வச்சு பரிமாறினா ஒரு நல்ல ஒரு கஸ்டர்ட் தயார். இப்போ இது வந்து பார்ஃபே கிளாஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு சின்ன தண்டு இருக்கிற கிளாஸில் வந்து இப்போ லேயர் லேயராக போட்டுக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு கஸ்டர்ட், அதுக்கு மேலே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழம், அதுக்கு மேலே இந்த சைனா கிராஸ் அல்வா செட் பண்ணி வச்சுருக்கோம், அது கட் பண்ணது சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே மறுபடியும் கஸ்டர்ட்.
நம்மளுடைய டம்ளர்னுடைய எந்த ஹைட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க லேயர்ஸு. மாம்பழத்தை கட் பண்ணது மறுபடியும் போட்டிருக்கேன். அடுத்து திரும்ப சைனா கிராஸ் லேயரு. இதுக்கு மேலே நம்ம வந்து மிக்சட் நட்ஸு. இப்போ நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்டால் ஐஸ்கிரீமோ இல்லை ஃப்ரெஷ் க்ரீமோ அந்த மாதிரி போட்டு கொடுக்கலாங்க. நான் இன்றைக்கி வீட்டில் இல்லைன்னு நான் போடலை. இப்போ இதில் வந்து பாதாம் பருப்பை தோல் எடுத்தது இருந்தது, அதை வந்து நெய்யில் நல்லா கிறிஸ்பாக வறுத்து வச்சேன். இப்போ அதை மேலே வச்சுட்டு டெக்கரேட் பண்ணிவிட்டு இப்போ பரிமாறினாக்க மிக சுவையான மாம்பழ பார்ஃபே தயார். மாம்பழ பார்ஃபே அதோட மாம்பழ கஸ்டர்ட், இது ரெண்டுமே வந்து சேம் இன்க்ரீடியன்ட்ஸ் தான், அதே நம்ம செஞ்சது தான். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பரிமாறி இருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு கொடுத்தீங்கன்னாக்கா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.